இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் வணக்கம். நமது இந்திய நாடு சுதந்திரம் பெற்ற பொழுது இந்தியாவில் வெறும் 14 மாநிலங்கள் மட்டுமே இருந்தது, 6 யூனியன் பிரதேசங்கள் மட்டுமே இருந்தது. ஆனால் தற்பொழுது 28 மாநிலங்களும் 8 யூனியன் பிரதேசங்களும் உள்ளது. எதற்காக மாநிலங்கள் வந்து பிரிக்கப்பட்டது என்றால் அதிக மக்கள் தொகை, அடுத்தது பார்த்தீங்கன்னா நிர்வாகம் செய்வதற்கு எளிதாக. அதுபோலதான் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலும் ஏராளமான மாவட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிரிக்கப்பட்டுள்ளது. திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து பிரிந்ததுதான் தூத்துக்குடி மாவட்டமும். ஸோ எனவே இந்த மாவட்டங்களையும் மாநிலங்களையும் பிரிப்பது, அதுபோல பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு அமைப்பாக இருப்பதை பிரிப்பது என்பது கண்டிப்பாக காலத்தின் கட்டாயம். ஆனால் என்ன நோக்கத்திற்காக பிரிக்கப்படுகிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். குறிப்பாக இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல 21 சேகரங்கள் பிரிக்கப்பட்டு புதிதாக சேகரங்களாக உருவாக்கப்பட்டுள்ளது. நிச்சயமாக சேகரங்கள் வளரும் பொழுது பிரிப்பது என்பது ஆரோக்கியமான ஒன்று, கண்டிப்பாக காலத்தின் கட்டாயம். ஆனால் இங்கு எதற்காக பிரிக்கப்பட்டது, பிரிக்கப்பட்டதன் நோக்கம், பிரிக்கப்பட்ட நேரம், வருமானத்தை அடிப்படையாக வைத்தும் அதிலிருந்து வருகின்ற வாக்குகளை அடிப்படையாக வைத்தும் இங்கு பிரிக்கப்பட்டிருக்கிறது. தற்பொழுது நிர்வாகியா இருக்கின்ற முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த தேர்தல் நடைமுறை ஆரம்பித்ததும் இந்த 21 பிரிக்கப்பட்ட சேகரங்கள் வந்து பாத்தீங்கன்னா மீண்டும் வந்து அந்த தாய் சேகரங்களோடு இணைக்கப்பட்டு தேர்தல் நடத்தப்பட்டு சொல்லி தான் நம்ம நாங்க சொன்னாங்க. ஸோ அதன்படி தான் பாத்தீங்கன்னா அந்த வாக்காளர் லிஸ்ட்லாம் பண்ணிச்சு, ஒட்டப்பட்டுச்சு. ஆனால் தற்பொழுது அதிரடி திருப்பமாக அந்த அந்த சேகரங்கள் வந்து பிரிக்கப்பட்டது போல தேர்தல் நடைபெறும். ஒரு 19 சேகரங்கள் வந்து பாத்தீங்கன்னா பிரிக்கப்பட்டது போலவும், 2 சேகரங்கள் வந்து பாத்தீங்கன்னா முன்பு இருந்தது போலும் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா மிக அதிகமான விவாதங்களையும் இது கேள்விக்குறிகளையும் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல ஆயர்கள் மத்தியிலும் பொதுமக்கள் மத்தியிலும் வாக்காளர்கள் மத்தியிலும் ஏற்படுத்தி இருக்கிறது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னா பிரிக்கப்பட்ட நோக்கம் வந்து பாத்தீங்கன்னா தேவனின் திட்டமா தேர்தலின் திட்டமா என்றால் நிச்சயமாக தேர்தலின் திட்டமாக தான் தெரிகிறது. ஏன்னா வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும், சிஎஸ்ஐ திருமண்டலங்கள், சிஎஸ்ஐ ஆலயங்கள் வந்து பாத்தீங்கன்னா தற்பொழுது வளர்ச்சி பாதையில் இல்லாமல் நிச்சயமாக இந்த அரசியல் காரணங்களால் தளர்ச்சி பாதையில தான் இருக்குது. இங்க ஆத்துமாக்கள், புதிய ஆத்துமாக்கள் வராங்கன்னா இல்லை, இங்க இருந்து பிரிஞ்சு என்ன பண்றாங்க, வெளியில தான் சென்று கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது எதற்காக வந்து பாத்தீங்கன்னா புதுசாக என்ன பண்ணும், சேகரங்கள் உருவாக்க வேண்டும் என்றால் அங்க வந்து ஒரு ஆயர் ஓட்டு என்ன பண்ணும் கிடைக்கும். அது போல பாத்தீங்கன்னா அங்கிருந்து என்ன பண்ணும், சில டிசி எழும்புவாங்க. அவர்கள் வந்து நமக்கு வாக்களிப்பார்கள் என்ற ஒரு நம்பிக்கையில முன்னாள் நிர்வாகம் வந்து என்ன பண்ணுது, இதை பிரிக்கிறாங்க. அந்த பிரித்த விதமும் பாத்தீங்கன்னா இன்றைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா விவாதத்திற்கு உள்ளாக தான் இருக்குது. அதிகாலை நேரத்துல யாருக்கும் தெரியாம அவர்களாவே ஒரு தீர்மானம் போட்டு, அதாவது அனைவரையும் என்ன பண்ணும், கூட்டி ஆலோசனை செய்து கருத்து கேட்டு அதற்கு பிறகு பிரிக்க வேண்டிய இந்த பெரிய ஒரு வேலையை யார்கிட்டையும் கேட்காம என்ன பண்றாங்க, கள்ளத்தனமாக திருட்டுத்தனமாக பிரித்தார்கள் என்பதுதான் பாத்தீங்கன்னா அநேக மக்களின் ஒரு வாதமாக இருக்கிறது. அப்படி இருக்கிற விஷயத்தை தான் என்ன பண்றாரு முன்னாள் நீதிபதி ஜோதிமணி அவர்கள் வந்து கருத்தில் எடுத்துக்கொண்டு வந்து பிரித்தது செல்லாது அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்க, ஒரு உத்தரவு போட்டு தேர்தல் நடைமுறைகள் நடந்து கொண்டிருக்கும் பொழுது திடீர் திருப்பமாக டிஎஸ்எஃப் அணியினரின் சட்ட ஆலோசகர் இன்றும் லாயராக இருக்கின்ற ஆயர் திருவாளர் எம்எல் சிங் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா நமது திருமண்டல நிர்வாகி அவர்களை சந்தித்த பிறகு பாத்தீங்கன்னா இது போன்ற மாற்றங்கள் அதிரடியாக ஏற்படுகிறது. இந்த மாற்றத்துக்காக அவர்கள் சொல்கின்ற காரணம் வந்து பாத்தீங்கன்னா முதலாவது ஒரு மிரட்டும் தொனி அப்படிங்கிறத நான் கேள்விப்பட்டேன். அந்த பிரிக்கப்பட்ட சபைகள்ல இருந்து அந்த பிரிக்கப்பட்ட சேகரத்திலிருந்து பாத்தீங்கன்னா அதிருப்தியாளர்கள் லாரியில என்ன பண்றாங்க, இங்க வந்து முற்றுகையிட வராங்க. சோ அதனால வந்து பாத்தீங்கன்னா ஆலயங்கள் மூடப்படும். சோ அதனால நீங்க வந்து என்ன பண்ணுவீங்க, தெய்வ குற்றத்துக்கு ஆளாவீங்க. அது போல பாத்தீங்கன்னா திருமண்டல தேர்தல் நடத்த முடியாத அளவுக்கு பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பிரச்சனை என்ன பண்ணும் உருவாகும்னு சொல்லி ஒரு மிரட்டல் போக்க கையாண்டிருக்காரு. அடுத்தது பாத்தீங்கன்னா அவர்கள் என்ன பண்றாங்க, அட்வான்ஸ் என்ன பண்ணிருக்காங்க, பே பண்ணிருக்காங்க, 5 லட்சம் 10 லட்சம் கட்டியிருக்காங்க. அதை நீங்க என்ன பண்ணணும், இமீடியட்டா திருப்பி கொடுக்கணும். அது போல மாதா மாதம் பாத்தீங்கன்னா 40,000 50,000 60,000 கட்டியிருக்காங்க. சோ அதையும் என்ன பண்ணணும், நீங்க திருப்பி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் சொன்னதுனால நீதிபதி அவர்கள் என்ன பண்றாங்க, அதை கேட்டு 2 நாட்கள் வந்து பாத்தீங்கன்னா அதிகபட்ச ஆலோசனை செய்து அதற்கு பிறகு என்ன பண்றாங்க, ஆமான்னு சொல்லி என்ன பண்றாங்க, அதாவது எடுத்த முடிவிலிருந்து பின்வாங்கி பிரிக்கப்பட்டது போல என்ன பண்ணும், தேர்தல் நடத்தும் சொல்லி சொல்றாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியையும் மிகப்பெரிய ஒரு அதிருப்தியையும் பாத்தீங்கன்னா ஆயர்கள் மத்தியிலும் வாக்காளர்கள் மத்தியிலும் பொதுமக்கள் மத்தியிலும் ஏற்படுத்தியிருக்குது. ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா சினாடுல இந்த பிரிக்கப்பட்ட சேகரங்களுக்கான அப்ரூவல் வாங்கல. அது வந்து இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா சட்டவிரோதமா தான் இருக்குது. ஆனாலும் நீதிபதி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பிரித்தது செல்லும், ஆனா அந்த தீர்மானங்கள் போட்டது அந்த எக்ஸிக்யூட்டிவ் மீட்டிங் நடத்ததுலாம் எனக்கு தெரியாது, செல்லாது சொல்லி என்ன பண்றாங்க, தன்னுடைய நிலைப்பாட்டை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். எது எப்படி என்றாலும் பாத்தீங்கன்னா நிச்சயமாக இதன் மூலமாக ஒரு வெற்றி வரும் என்று முன்னாள் நிர்வாகத்தில் நினைக்கிறாங்க. நிச்சயமா கிடையாது. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே என்ன பண்றாங்க, 3 டிசி இருக்கிற இடத்துல என்ன பண்றாங்க, இப்ப வந்து பாத்தீங்கன்னா 3 பேரும் பிரிஞ்சு பிரிஞ்சு போறாங்க. அது போல பாத்தீங்கன்னா வாக்காளர்களும் இவர்களுக்கு கண்ணை மூடிக்கொண்டு ஆதரவு கொடுப்பார்கள் என்று நினைப்பது வந்து பாத்தீங்கன்னா பூனை கண்ணை மூடிக்கொண்டால் உலகம் இருட்டாக இருக்கிறது என்பது போலதான் தெரிகிறது. ஏன்னா இவர்களுடைய நிர்வாகம் வந்து வெளிப்படையாக இப்ப அனைவருக்கும் தெரிந்து விட்டது, வலைதளங்கள் மூலமாக நம்ம பேசுறது. அதுபோல இவர்களுடைய கடந்த கால செயல்பாடுகள் எல்லாம் பாத்தீங்கன்னா உள்ளங்கை நெல்லிக்கனியாக இன்னைக்கு வந்து அனைவரும் தெரியுது. அராஜக அரசியல், அது போல பாத்தீங்கன்னா இடைக்கால நிர்வாகியாக வந்த இந்த முன்னாள் நீதிபதி அவர்களையும் பாத்தீங்கன்னா காரை வழிமறித்து ஏராளமான அவதூறு வார்த்தைகள் செய்து இவருடைய ஆட்களே என்ன பண்ணிருக்காங்க, முன்னாள் நீதிபதி ஆட்களே பாத்தீங்கன்னா இவங்க மேல என்ன பண்ணிருக்காங்க, கேஸ் கொடுத்திருக்காங்க. அது போல ஆயர்களை வந்து பாத்தீங்கன்னா பொது தளத்தில் வர வைத்து பேட்டி கொடுத்து ஏராளமான பிரச்சனைகளை உருவாக்கியவர் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா பொதுமக்கள் பத்தியெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அதிருப்தியை இவர்கள் கையில இனிமே ஆட்சி போனா இங்க ஆயர்களும் ஆசிரியர்களும் யாரும் வந்து நிம்மதியாக இருக்க முடியாது. இவர்களுடைய வேலையே வந்து பாத்தீங்கன்னா தாங்கள் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதற்காக எந்த அளவு அக்கிரமமும் அநியாயமும் அடிதடியிலும் ஈடுபடுவார்கள் என்பது வந்து பாத்தீங்கன்னா வெட்ட வெளிச்சமாகிவிட்டது. எனவே இவர்கள் நினைக்கிறாங்க நம்ம பிரச்சனை நமக்கு ஓட்டு போடுவாங்கன்னு சொல்லி. அப்படி ஒரு காலத்துல நடக்காது. ஒருவேளை நிர்வாக வசதிக்காக வந்து அதாவது சில சேகரங்கள் உண்மையிலே பெரிதாக இருந்தாலும் பாத்தீங்கன்னா பிரிக்கும் போது அவர்கள் என்ன பண்றாங்க, சில சேகரங்கள் என்ன பண்ணலாம், விரும்பி இருக்கலாம், பரவாயில்ல நமக்கு என்ன பண்ணுவோம் ஒரு இண்டிபெண்ட், ஒரு சுய ஒரு தனி அதிகாரம் நமக்கு கிடைச்சிருன்னு சொல்லி மகிழ்ச்சி அடையலாம். ஆனால் ஏராளமான சேகரங்கள் பிரித்ததுல வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அதிருப்தியில தான் அந்த மக்கள் இருக்காங்க. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா வெறும் 20 குடும்பம் 30 குடும்பம் இருக்கிற இடத்தெல்லாம் பாத்தீங்கன்னா மாதா மாதம் வந்து 50,000 கிட்ட 60,000 கிட்ட சொல்லி மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலையும் மிகப்பெரிய ஒரு பண விரயத்தையும் இவங்க என்ன பண்ணிருக்காங்க, ஏற்படுத்தியிருக்காங்க. அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆறாத ரணமா தான் என்ன பண்ணிருக்கு இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. அது போல அவங்களும் விரும்பல அது. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆயர் போடணும், அந்த ஆயருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு வீடு கட்டி கொடுக்கணும், அந்த ஆயருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏராளமான சலுகைகளை செஞ்சு கொடுக்கணும். ஒரு சேகரம் நடத்துறதுங்கிறது லேஸ்பட்ட விஷயம் கிடையாது. குறைந்தபட்சம் ஒரு 500 வீடு, 1000 வீடு, 1500 வீடு இருக்கிற இடத்துல என்ன பண்ணுவாங்க, ஒரு 1000 என்ன பண்ண முடியும், அவங்களால தாங்க முடியும். ஒரு சின்ன சேகரம் ஒரு 30 பேர் 40 பேர் இருக்க இடத்துல வந்து எப்படி அவங்களால அந்த அதாவது ஆயர்களுடைய போக்குவரத்து செலவு, அது போல பாத்தீங்கன்னா இந்த மாதம் மாதம் கட்டுறதே மிகப்பெரிய ஒரு சிக்கலை அவர்களுக்கு உருவாக்குச்சு. சோ அதனால பாத்தீங்கன்னா அவர்கள் கோபத்துலதான் இருக்காங்க. எதுக்கு நாங்க கேட்டோமா, எதுக்கு எங்களை பிரிச்சிங்க, நாங்க பாட்டுக்கு என்ன பண்ணுவோம், அவங்க சேகரமா இருக்க போட்டு நாங்க தனி சபையா இருக்க போட்டோம், அவ்வளவுதான். அதே ஆயர் தான் வந்து என்ன பண்ண போறாரு, இங்க வந்து ஒரு வாரத்துல ஒரு நாள் என்ன பண்ண போறாரு, நற்கருணை கொடுக்க போறாரு. இதுல என்ன எங்களுக்கு ஒரு உபதேசியா இருந்தா அவர் ஒண்ணு பண்ணுவாரு, அவர் வீட்டுல போய் அவருக்கு சின்ன சம்பளம் தான், ஒரு 3000 4000 கொடுப்பாங்க. அழகா என்ன பண்ண போகணும். அவ்வளவு பண விரயம் செய்யும் போது நிச்சயமாக ஒரு எதிரான ஒரு கருத்தை தான் என்ன பண்ணுது, விதைத்திருக்கிறது. எனவே முன்னாள் நிர்வாகத்தில் நினைப்பது போல பாத்தீங்கன்னா பிரித்த சேகரங்கள் இருந்து அப்படியே ஓட்டு இவங்களுக்கு வந்து விழுந்து ஒன் சைட்ல ஜெயிச்சிருவாங்க நினைக்கிறதெல்லாம் பாத்தீங்கன்னா சரியான கற்பனை. அது வந்து ஒரு காலத்தில் நடக்காது. எனவே பிரித்திருந்தாலும் சரி சேர்த்திருந்தாலும் சரி முன்னாள் நிர்வாகத்தினர் நிச்சயமாக தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சிக்கு வர முடியாது. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா யதார்த்தமான உண்மை. ஆனாலும் நிர்வாகி ஜோதிமணி ஐயா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இது போன்று மாறி மாறி சிலரை சந்தித்த பிறகு எடுக்கின்ற முடிவுகள் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அதிருப்தியை இப்பொழுது பாத்தீங்கன்னா திருமண்டலம் எங்கும் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த தேர்தலுக்கு பிறகு, சினாடு தேர்தலுக்கு பிறகு வந்திருக்கின்ற இந்த முடிவுகளை ஒட்டி நமது நீதிபதி ஐயா அவர்கள் பார்த்தீங்கன்னா சில சிறு கலக்கத்தில் என்ன முடிவுகளை எடுக்கலாம் என்று தயங்குவதாகவே அவருடைய நல விரும்பிகள் நம்மிடத்தில் தெரிவிக்கிறார்கள். குறிப்பாக தூத்துக்குடி கால்டுவெல் வளாகத்துல கோயம்புத்தூர் பிஷப் வந்து சென்ற பிறகு பாத்தீங்கன்னா முன்னாள் அணியினுடைய செயல்பாடு வந்து பாத்தீங்கன்னா மிகவும் விகற்பமாக இருக்கிறது. குறிப்பாக டூவிபுரம் ஆயர் எமில் சிங் ஐயா வந்து பாத்தீங்கன்னா உள்ள போய் அந்த கம்ப்யூட்டர் எடுத்துட்டு போய் அப்புறம் அவங்க ஜட்ஜோட ரூம் எல்லாம் லாக் பண்ணி பாத்ரூம் கூட லாக் பண்ணிருக்காங்க. பாருங்க, அப்ப எந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா அதிகாரத்தை தங்கள் கையில் எடுத்துக்கொண்டு இந்த அளவுக்கு அக்கிரமம் செய்திருக்கிறார்கள் என்பதை நீங்களே புரிந்து கொள்ளுங்கள். அதனாலதான் பாத்தீங்கன்னா என்ன பண்றாங்க, அங்க இருக்க முடியாம, இது எவ்வளவு பெரிய ஒரு அவமானம். ஒரு திருமண்டல அலுவலகத்துல பாத்தீங்கன்னா ஒரு இடைக்கால நிர்வாகம் வந்து தொடர்ந்து பணி செய்ய விடாமல் ஒரு இடத்தையே மாத்துறாங்கன்னா இதுல இருந்து என்ன பண்ணணும் நீங்க தெரிஞ்சுக்கணும், இவர்கள் எந்த அளவுக்கு அக்கிரமக்காரர்கள், இவர்களை வைத்துக்கொண்டு எப்படி வந்து ஒரு ஜனநாயகத்தில் ஒரு நல்ல ஒரு ஆட்சி நிர்வாகம் நடத்த முடியும் என்பதை நீங்களே புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களை வந்து மிரட்டி அவர்களை அந்த இடத்துல பணி செய்ய விடாத அளவுக்கு பாத்தீங்கன்னா மன உளைச்சலை ஏற்படுத்தி ஒரு பயத்தை ஏற்படுத்தி, நீதிபதி அவருடைய வாயிலிருந்தே சில வார்த்தைகள் வந்து நாங்க கேள்விப்படுறோம். நீங்க அங்க போவாதீங்க, உங்களை என்ன பண்றாங்க, அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது செஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு முன்னாள் நீதிபதி அவர்களே சொல்ற அளவுக்கு இருந்தாங்கன்னா, அப்போ முன்னாள் நிர்வாகத்தில் எந்த அளவுக்கு வன்முறையாளர்கள் என்பதை நீங்கள் என்ன பண்ணணும், நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இப்பொழுது நீதிபதி ஐயா அவர்களுடைய அந்த டீம்ல கூட பாத்தீங்கன்னா சிறு சலசலப்பு ஏற்பட்டிருப்பதாக நாம் கேள்விப்படுகிறோம். குறிப்பாக எமில் சிங் ஆயர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஐயாவோடு இருக்கின்ற நீதிபதிகளும் அதுபோல அந்த பினான்சியல் அட்வைசர் அவருடைய உதவியாளர் அவர்களும் சொல்லும் பொழுது நீதிபதி ஐயா அவர்களுக்கு பாத்தீங்கன்னா அதுல உடன்பாடு இல்லாமல் இருந்திருக்கிறது. காரணம் வந்து பாத்தீங்கன்னா எமில் சிங் ஆயருக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்றவர் பாத்தீங்கன்னா அவருடைய அந்த இறையியல் கல்லூரி ஆசிரியர் வில்ஃபர்ட் அப்படிங்கிறவர் பாத்தீங்கன்னா தொடர்ந்து என்ன பண்றாரு, நமது நீதிபதி அவர்களை பாத்தீங்கன்னா இவர் வந்து நல்லவர், இவர் வந்து அனைவரும் தெரிந்தவர் என்பது போல ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி கொண்டிருப்பதால் அவர் மேல் நடவடிக்கை எடுக்கக்கூடாது, அதாவது எமில் சிங் ஐயா அவர் மேல் நடவடிக்கை எடுக்கக்கூடாது என்பதில் நீதிபதி ஐயா அவர்கள் உறுதியாக இருந்த காரணத்தினால இவர்களுக்குள்ள வந்து சிறு சலசலப்பு ஏற்படுத்தி தங்களுடைய அதிருப்தியை வெளிப்படுத்தினதன் காரணமாக தற்பொழுது பினான்சியல் அட்வைசர் அன்பர் தாஸ் அவர்களும் அதுபோல நீதிபதி ஐயா அவர்களுடைய உதவியாளர் கருணாகரன் அவர்களும் பாத்தீங்கன்னா வேலையிலிருந்து நிறுத்தப்பட்டுள்ளதாக ஒரு தகவல் வருகிறது. அது என்ன காரணம் என்று தெரியவில்லை. ஆனாலும் பார்த்தீங்கன்னா விவரம் தெரிந்தவர்கள் சொல்கிறார்கள், இல்லை இவங்க ரெண்டு பேரும் தான் என்ன பண்ணிருக்காங்க, முன்னாள் நிர்வாகத்தினர் மேல பாத்தீங்கன்னா காவல்துறையில வழக்கு பதிவு செய்து எஃப்ஐஆர் நிலுவையில் இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னா தற்பொழுது நீதிபதி அவர்களாலே பாத்தீங்கன்னா இவர்கள் இருவரும் நிறுத்தி இருப்பது பாத்தீங்கன்னா ஒருவேளை நீதிபதி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவர் மிரட்டலுக்கோ இல்லை என்றால் அவர்களுடைய போக்குக்கோ இறங்கி சென்று விட்டாரா என்பது பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இங்கு அனைவரும் மத்தியிலும் எழுப்பப்படுகிறது. அது மட்டுமல்ல, குருவானவர்கள் கடந்த 13ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னா அந்த வாக்காளர் லிஸ்ட்டை வந்து பாத்தீங்கன்னா ஆலயத்தில் ஒட்டாம இருந்தாங்க. அவர்கள் மீது நீதிமன்ற வழக்கு தொடரப்படும் என்று பாத்தீங்கன்னா தற்போது இருக்கின்ற தேர்தல் அதிகாரி 1, 2 வந்து பாத்தீங்கன்னா பகிரங்கமாக என்ன பண்றாங்க, ஒரு அறிக்கை கொடுத்திருந்தாங்க. அவர்கள் மேலேயும் இதுவரைக்கும் நடவடிக்கை எடுத்ததாக தெரியவில்லை. அது மட்டுமின்றி இந்த சுப்பிரமணியபுரம் சேகரத்துல பாத்தீங்கன்னா இன்றும் நீதிபதி அவர்களால் வந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்ட முன்னாள் பொருளாளர் டேவிட் ராஜ் அவர்கள் பாத்தீங்கன்னா தொடர்ந்து தன்னுடைய ராஜாங்கத்தை அங்க நடத்தி கொண்டிருக்கார். அவர் மேலேயும் பாத்தீங்கன்னா எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியல. அவரை அங்கிருந்து நீதிபதி அவர்களால் வந்து அகற்ற முடியவில்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. சோ அது மட்டுமல்ல, அவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆயர் இல்லத்தையும் தொடர்ந்து அங்க பயன்படுத்திட்டு இருக்காரு. எனவே நீதிபதி மற்றும் பொறுப்பு பேராயர் அவர்களால் நிர்ணயம் செய்யப்பட்ட ஆனந்த் ஆயர் வந்து பாத்தீங்கன்னா இன்று வரைக்கும் சுப்பிரமணியபுரம் சர்ச்சுக்கும் போக முடியல. அது போல பாத்தீங்கன்னா அந்த ஆயர் வீட்டையும் என்ன பண்ண முடியல, இருக்க முடியல. அதனால பாத்தீங்கன்னா அவர் பல கிலோமீட்டர் வந்து டிராவல் பண்ணிட்டு தான் போயிட்டு வந்து நமது பண்டாரவளையில மட்டும் என்ன பண்றாரு, சேகர ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறார். இதெல்லாம் பாத்தீங்கன்னா நமது நீதிபதி ஐயா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஏன் கடினமாக, அதாவது நியாயமான முடிவுகளை எடுக்காமல், நியாயமான நடவடிக்கையை எடுக்காமல் தயங்குகிறார் என்பதை மிகப்பெரிய ஒரு கேள்வியாக ஏற்படுகிறது. இது ஒரு புறம் இருக்க, கடந்த நாட்கள்ல வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு போர்ஜரியை வந்து பாத்தீங்கன்னா முன்னாள் டிஎஸ்எஃப் நிர்வாகத்தினர் செய்திருக்காங்க. அது என்ன அப்படின்னா, அந்த தகுதி நீக்கம் செய்யப்பட்ட 4 குருவானவர்களையும், அதாவது முன்னாள் பொறுப்பு பேராயர் AR Chellaiah அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தனது கடைசி பணி நாளில், அதாவது 6ஆம் தேதி, ஜூலை மாதம் 6ஆம் தேதி அவர்களை வந்து என்ன பண்றேன், நான் வந்து பாத்தீங்கன்னா இந்த பணி நீக்க உத்தரவை என்ன பண்றேன், ரத்து செய்கிறேன். இதற்கு வந்து எனக்கு தான் அதிகாரம் இருக்கு, நீதிபதி அவர்களுக்கு அதிகாரம் கிடையாதுன்னு சொல்லிட்டு ஒரு போலியாக ஒரு கையெழுத்து அவர் மேல போட்டு, ஸோ இது இந்த கையெழுத்து எங்க இருந்து வருதுன்னா, அந்த ஆபீஸ்ல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு கம்ப்யூட்டர் என்ன பண்ணுச்சு, நான் சொன்னேன் இல்லையா, களவாடப்பட்டு கொண்டு சென்றது சொல்லிட்டு, சோ அதுல இருந்து எடுத்து இந்த வேலையில என்ன பண்றாரு, தெளிவாக செய்வதாக வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கிறவர்கள் என்ன பண்றாங்க, சொல்றாங்க. சோ அந்த கையெழுத்தை வந்து பாத்தீங்கன்னா அதுல இட்டு ஒரு காப்பி வெளிவருது. சோ அதற்கு பிறகுதான் பாத்தீங்கன்னா நீதிபதி ஐயா அவர்கள் சுதாரித்து கொண்டு அது வந்து உண்மையிலே வந்து பாத்தீங்கன்னா முன்னாள் பொறுப்பு பேராயர் தான் கொடுத்தாங்களான்னு கேட்கும் பொழுது அவர் வந்து இல்லை, நான் எதுவுமே கொடுக்கல அப்படின்னு சொல்லி மறுப்பு சொல்லும்போது பாத்தீங்கன்னா நீதிபதி அவர்கள் என்ன பண்றாங்க, அதை புரிந்து கொள்கிறார்கள். சோ இது போன்று எப்படியோ மிரட்டியோ சாதகமாக பேசியோ இல்லாட்டாலும் பாத்தீங்கன்னா இது போன்ற விளைவுகள் ஏற்படும், நாங்க வந்து பாத்தீங்கன்னா இப்பொழுது சினாடுல வந்துட்டோம்னு சொல்லி அவர்கள்ட்ட சொல்லும் பொழுது நீதிபதி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அதை நம்புறாங்க. சினாடுல வந்து பாத்தீங்கன்னா இவர்களுடைய ஆதரவால தான் இவங்க தான் ஜெயிச்சு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்புறாங்க. அதனால ஒருவேளை தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல இவர்கள் தான் வரப்போறாங்களோ, இவங்க தான் வந்துருவாங்களோன்னு சொல்லி அவர்கள் சொல்லுகின்ற பேச்சை கேட்க ஆரம்பித்து விட்டாரோ என்று ஒரு மிகப்பெரிய ஐயம் வந்து பாத்தீங்கன்னா ஆயர்கள் மத்தியிலும் அனைத்து மக்கள் மத்தியிலும் ஏற்படுகிறது. இதோடு நிற்குமா? இன்னும் அதிரடி மாற்றங்கள் வருமா? இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஏராளமான காரியங்கள் இங்கு இருக்குது. அது மட்டுமின்றி இந்த தேர்தல் முடிவுகள் காலம் போன மே மாதம் 2024 ஆரம்பித்து இன்னும் என்ன பண்ணும் 2027 வரைக்கும் போகணும்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா ஒரு 1.5 வருடம் மட்டும் தான் என்ன பண்ண முடியும், இங்க வந்து புதிதாக தேர்ந்தெடுக்கப்படுகின்ற நிர்வாகம் வந்து ஆட்சியில இருக்கும். அப்படி இருக்கும்போது எந்த நன்மைகளும் செய்ய முடியாது, எந்த நலத்திட்டங்களும் செய்ய முடியாது. இந்த 1.5 வருட நிர்வாகங்கிறது பாத்தீங்கன்னா ஒரு 6 மாசம் கூட என்ன பண்ண முடியாது, ஒழுங்கா பதவியில இருந்து என்ன பண்ண முடியாது, வேலைகள் செய்ய முடியாது. அதுக்கு பிறகு என்ன பண்ணிடும், அடுத்த தேர்தலுக்கான வேலைகள் ஆரம்பிக்கிறோம். வருகின்ற புதிய நிர்வாகம் பாத்தீங்கன்னா எந்த விதமான டெவலப்மெண்ட் ஒர்க்கும் பண்ண மாட்டாங்க. அவங்களுடைய கான்சன்ட்ரேஷன் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எதிர்கட்சிகளை எப்படியாவது முழுசும் காலி பண்ணிட்டு, அதாவது ஓட்டை வெட்டி, இல்லைன்னா அவர்கள் மேல வந்து பாக்கிதாரா அறிவித்து அவர்களை சபையை விட்டு நீக்கி, தாங்கள் வந்து பாத்தீங்கன்னா எந்த தடையுமின்றி அடுத்த தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக தான் உழைப்பார்களே தவிர மற்றபடி திருமண்டலம் எந்த வகையிலும் முன்னேறாது. எனவே நீதிபதி ஐயா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அதையும் என்ன பண்ணும், பரிசீலனை செய்து குறைந்தபட்சம் ஒரு 3 வருடம் என்பதுதான் நம்முடைய திருமண்டல சட்டம், அதன்படி நடத்த வேண்டும். தேர்தல் முடிந்தது பிறகு, தேர்தல் முடிந்து அறிவிப்பு வந்த பிறகு அதிலிருந்து 3 வருடம் என்பதுதான் முறையானது. அதையும் ஐயா அவர்கள் வந்து செயல்படுத்த வேண்டும் என்று அனைவரும் விரும்புகின்றனர். எது எப்படியோ முன்னாள் டிஎஸ்எஃப் நிர்வாகம் ஆட்சியிலிருந்து வந்தது பிறகு ஏன் நலத்திட்டங்கள் நீங்க செய்யல, ஏன் வந்து நன்மைகள் யாரும் செய்யலன்னு சொல்லும்போது அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை வந்து பாத்தீங்கன்னா, நாங்கள் ஆட்சியில் இருக்கும்போது அதற்கு முன்னால் இருந்த நிர்வாகத்தினர் வந்து பார்த்தீங்கன்னா எங்க மேல நிறைய கேஸ் போட்டாங்க, எங்களை செயல்பட விடாமல் தடுத்துட்டாங்க. ஸோ அதனாலதான் பாத்தீங்கன்னா எங்களால எந்த நன்மையும் செய்ய முடியல, இல்லாட்டா நாங்க என்ன பண்ணிருப்போம், வானத்தை வில்லா வளைச்சிருப்போம், மணலை கயிறா திரிச்சிருப்போங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. ஆனால் அவர்கள் சொன்ன அந்த கூற்றுப்படியே இவர்களும் தற்போது இருக்கின்ற அந்த முன்னாள் நீதிபதி நிர்வாகத்தினருக்கு தொடர்ந்து என்ன பண்றாங்க, இடைஞ்சல் கொடுத்து கொண்டே இருக்காங்க. கோர்ட்டுக்கு போறாங்க, எப்படியாவது என்ன பண்றோம், இவரை தகுதி நீக்கம் செய்யணும்னு நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா ஏராளமான அதிரடி மிரட்டல்கள் கொடுத்து அடிதடி விஷயங்கள் செஞ்சு என்ன பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இடையூறு செய்து கொண்டிருக்கிறார்கள். தான் அனுபவித்த கஷ்டத்தை வந்து அடுத்தவனும் அனுபவிக்க நினைக்கிறது பாத்தீங்கன்னா நிச்சயமாக அது இறை செயல் அல்ல, மனித செயல் அல்ல, மனித தன்மையற்ற செயல். அதை முன்னாள் நிர்வாகத்தினர் உணர்ந்து கொண்டு நீதிபதி அவர்களுக்கு முற்றிலும் வந்து பாத்தீங்கன்னா ஒத்துழைப்பு கொடுத்து இந்த தேர்தல் முறையாக நடப்பதற்கு அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்றுதான் அனைவருடைய ஆசை. நீதிபதி ஐயா அவர்களும் பார்த்தீங்கன்னா திடமான ஒரு முடிவெடுத்து இந்த தேர்தலை முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்றுதான் அனைத்து பொதுமக்களின், நடுநிலையாளர்கள் மற்றும் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்களின் விருப்பம். அதை கர்த்தர்தாமே நிறைவேற்றி தருவாராக. அனைவருக்கும் வணக்கம்.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க.